மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்களை கூறி நிற்கின்றோம். ஆண்டவருடைய பிறப்பு இவ்வகிலத்திற்கு, நமக்கு, நம் குடும்பங்களுக்கு, நம் பிள்ளைகளுக்கு, அவர்கள் தம் எதிர்காலத்திற்கு, நம் மண்ணிற்கு, நம் மக்களுக்கு மீட்பும் அமைதியும் தருவதாக. கிறிஸ்துவினுடைய பிறப்பு வரலாற்று புள்ளியில் நிகழ்ந்த ஒரு சம்பவம் என்பது நமக்கு தெரியும். நித்திய வார்த்தை நாசரேத்தூர் ஜேசுவில் மனு உருவாகி நம்முடைய கூடாரம் அடித்து கொண்ட பெருவிழா, மகிழ்ச்சியின் திருவிழா இந்த நத்தார் பெருவிழா. ஆண்டவர் ஆதியிலே வகுத்த மீட்பு திட்டத்திலே மனிதனை முழு படைப்பையும் மீட்டெடுப்பதற்காக வார்த்தையானவர் மனு உருவாகி நம்மிடையே குடிகொண்டார். கடவுளுக்கு நிகராக இருந்தவர் தம்மை தாழ்த்தி மானுட உடலெடுத்து கடவுளுக்குரிய இயல்பை களைந்து தம்மை தாழ்த்தி நம்மிடையே வந்து பிறந்தார். மனிதனாகி மனிதனை மீட்பதற்கு இறைவன் வகுத்த திட்டம் கிறிஸ்துவிலே கல்வாரி வெற்றியிலே பூரணப்படுகின்றது. அந்த மீட்பை நாம் அனைவரும் மகிழ்ந்து கொண்டாடுகின்றோம். அந்த மீட்பினுடைய வரலாற்று புள்ளிதான், ஆரம்ப புள்ளிதான் நாசரேத்தூர் ஜேசுவாக பெத்லேஹேமில் பிறந்திருக்கின்ற பாலனாக மனித புலன்களுக்கு உட்பட்ட மரியாளின் மைந்தனாக வந்துதித்த ஜேசு பாலகன். விண்ணகம் மண்ணகத்தை நோக்கி, இறைவன் மனிதனை நோக்கி நடந்து வருகின்ற வரலாற்று பயணம், வரலாற்று திருப்பயணம். அந்த பயணத்திலே ஜேசு நம்மை சந்திக்கின்றார். இறைவன் வீழ்ந்துவிட்ட படைப்பை தம்மை நோக்கி உயர்த்துவதற்காக மீட்பு திட்டத்தை நிறைவேற்றுகின்றார். அந்த மீட்பு திட்டத்திலே பங்கு கொள்ளுகின்ற நாம் இறைவனை நோக்கி இன்னும் ஒரு திருப்பயணம் செய்ய வேண்டியவர்களாயிருக்கிறோம். மனிதன் இறைவனை நோக்கி, மண்ணகம் விண்ணகத்தை நோக்கி எழுந்து திருப்பயணப்பட வேண்டும். நமது வீடுகளுக்குள்ளே, வீட்டு முற்றங்களுக்குள்ளே, நமது வீதிகளிலே, பணித்தளங்களிலே, நாம் வாழுகின்ற இடங்களிலே நாம் இறைவனை நேசிக்கின்றோம், மனிதரை நேசிக்கின்றோம், படைப்பனைத்தையும் நேசிக்கின்றோம். மற்றவர்களுக்காக நாம் கவலை கொள்ளுகின்றோம், மற்றவர்களை மதித்து அன்பு செய்கின்றோம், மற்றவரை பராமரிப்பதற்கு நாம் முயற்சி எடுத்துக் கொள்கின்றோம். தேவையிலே இருப்போரை, நெருக்குவாரங்களில் சிக்குண்டோரை, வாசலிலே கிடக்கின்ற லாசரை நாங்கள் கண்ணுறுகிற போதெல்லாம் பெத்லகேம் குடில் இன்றைக்கு நம்மிடையே சாத்தியப்படுகின்றது. எனக்காக மாத்திரமல்லாமல் கணவன் மனைவிக்காக, மனைவி கணவனுக்காக, பெற்றோர் பிள்ளைகளுக்காக, பிள்ளைகள் பெற்றோருக்காக, ஆசிரியர்கள் மாணவர்களுக்காக, மாணவர்கள் மற்றவர்களுக்காக தமது வாழ்வை அமைத்துக் கொள்ளுகின்ற பொழுது, நேரத்தை செலவழிக்கின்ற பொழுது, தியாகங்களை மேற்கொள்ளுகின்ற பொழுது, விட்டு கொடுக்கின்ற பொழுது, புரிந்து கொள்ளுகின்ற பொழுது, பகிர்ந்து கொள்ளுகின்ற பொழுது இயேசுவின் பிறப்பு நம்மிடையே இன்றைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற நல்ல செய்தியாக இருக்கின்றது. அந்த செய்தியிலே நாம் மகிழ்ந்திருக்கின்றோம், அதை அறிவிக்கின்றோம். தேவையிலே இருப்போரை, பாதிக்கப்பட்டோரை, வருத்தமுற்றோரை, பற்றாக்குறையில் இருப்போரை நோக்கி நமது மனங்கள் திறந்து கைகள் நீளுகின்றனவே. அந்த தருணங்களிலெல்லாம் கிறிஸ்து பிறப்பு இன்றைக்கும் நம்முடையே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த மகிழ்ச்சியிலே விண்ணகம் மகிழ்ந்திருக்கின்றது, மண்ணகம் மகிழ்ந்திருக்கின்றது, நாம் மகிழ்ந்திருக்கின்றோம். கிறிஸ்து பிறப்பு இன்றைக்கும் நமக்கு சாத்தியப்படுகின்றது. அந்த செய்தியை நாம் எமது செயல்களிலே, அந்த அமைதியை நாம் எமது வாழ்க்கையிலே கண்டு அனுபவிக்கின்றோம், மற்றொருக்கும் எடுத்துச் சொல்லுகின்றோம். அந்த மகிழ்ச்சி இன்றைக்கு கிறிஸ்து பிறப்பு கொண்டாட்டமாக, கிறிஸ்து பிறப்பு கொண்டாட்ட வழிபாடுகளாக, நம் தரிசிப்புகளாக, நம் வாழ்த்துகளாக, நம் பகிர்வாக நம்முடைய இன்றைக்கு கொண்டாடப்படுகின்றது என்று சொன்னால் அந்த இடத்திலே கிறிஸ்துவினுடைய பிறப்பு நமக்கு அர்த்தம் தருகிறது. நம்மை அந்த திருப்பயணத்திலே இணைத்து வைத்திருக்கின்றது. மனிதனை நோக்கி நாம் நடக்கின்ற பொழுது இறைவனை நோக்கி நடக்கின்றோம். இறைவன் மனிதனை நோக்கி நடந்து வந்தது போல நாமும் நம் அயலவனை நோக்கி நடப்போம், மனிதனை நோக்கி நடப்போம், மனிதத்தை நோக்கி நடப்போம். விண்ணகத்தை நோக்கி நமது திருப்பயணம் வெற்றிகரமாக அமையட்டும். கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்களை மறுபடியும் கூறி ஆசித்து உங்களை வாழ்த்துகின்றோம்.